கேரளா சட்ட ஒழுங்குல கரெக்டாக தானே இருக்கு.
கேரளாவில் இருக்குது, அங்கே மயிரை பிடுங்குதெல்லாம் இங்கே சொல்லாத. எங்களுக்கு நிர்வாகம் பண்ண தெரியலை, நீங்கள் வேணா வந்து சொல்லி கொடுங்களேன்.
ராஜினாமா பண்ணிட்டு போங்க. போன எடப்பாடி கூட வந்து ஆள்ட்டோம்.
தீபக் ராஜான்னு ஒருத்தர் கொலை செய்யப்படுறாரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி.
ரெண்டு பக்கத்து மக்களையும் கூப்பிட்டு எல்லாத்தையும் சமாதானம் பண்ணி மூர்த்தி மாதிரி ஆட்கள்லாம் போய் உக்காந்து
அரசாங்கம் தாங்க ஏன் செய்யணும், ஏன் மூர்த்தின்னு சொல்லி அவரை இழுக்கிறீங்க?
வருகின்ற தேர்தல் வரைக்கும் கடவுளே மழை வரக்கூடாதுன்னு வேண்டிங்க.
ஆனால் டிசம்பர் வந்துருச்சுண்ணே.
மழை
இப்போ வேங்க வயலுக்கு தீர்ப்பு கொடுத்துட்டீங்களா என்ன
வேங்க வயல் இப்போ நாங்கள் இந்த மூணு மாசமா அதை பற்றி எதுவுமே பேச முடியல.
ஏன்
ஐயா?
அது
மூணு மாசத்தை விடுங்க, மூணு மாசத்துக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க? இவங்க இதை தான் பண்ணணும், இவங்க இதை பண்ணக்கூடாது நீங்க எப்படி சொல்லலாம்?
கொள்ள முடியாது.
அப்போ அவங்க ஜீன்ஸ் பேண்ட் போடக்கூடாதா?
பீச்சில் அஞ்சுக்கும் பத்துக்கும் ஓட்டுறவன் அவனை அடிச்சு கொண்டீங்க.
உங்க பசங்க அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்கன்னு சொன்னீங்கல்ல, அப்ப அவங்க எந்த லிமிட்ல இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவன் மனசாட்சின்னு ஒன்று இருக்கு, சொல்லி வளர்க்கணும்.
இவங்க எங்கள் மேலே அவதூறு பண்ணுறதா நினச்சி நாங்கள் உஸ்ஸு அப்படி இப்படின்னு சொல்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
ஆமாம், தன்னிச்சையாக காளை மாடு மாதிரி திரியுதுங்க.
எதிரில் ஒரு ரெண்டு மூணு பிள்ளைங்க வருது. எங்கள் வீட்டு புள்ள மட்டும் தான் கிண்டல் பண்ணுவான். உங்கள் வீட்டு புள்ளெல்லாம் அப்படியே அதை மூடிட்டு கம்முன்னு இருப்பானா? வீட்டு பிள்ளைய பிடிச்சி போனால் நான் காமாட்சி நாயுடு பேசுகிறேங்க, எங்கள் பசங்களை வெளில அனுப்புங்கன்னு தெ தெலுங்குல பேசி விட்டுருவீங்க. நாங்கள் யார்கிட்ட போவோம்? எங்கள் பசங்களை விட உங்கள் பசங்க கொஞ்சம் துடுக்கா தப்பு பண்ணுவான்னு நான் சொல்லுவேன்.
இங்கே பாருங்க, எத்தனை இங்கே பாருங்க, எனக்கு பயோடேட்டா கொடுக்க முடியும்.
இருபது இடத்துல கொடியேற்ற முடியல ஊராட்சி மன்ற தலைவர் ஊராட்சியில்
கையில் கா இதாயிடுச்சா, புண்ணு வந்துருச்சா?
லட்டியை உடனே உங்களுக்கெல்லாம் பின்னாடி எஸ்சி வந்து தேசிய கொடி ஏற்றக்கூடாதுன்றான். ஏங்க பிடுங்கிறதுக்கு அங்கே போலீஸ் இருக்குது, சட்டம் ஒழுங்கு இருக்கு.
ஆமா, ஓ
எங்கள் சமூகத்தில் இருக்கிறவங்கள நீங்கள் மயக்கிறீங்க அப்படி சொல்லட்டுமா நான்?
இல்லை, நீங்கள் சொன்னாலும் சொல்லுவீங்க.
ஆ
நீங்கள் எப்படி ஆளு? தங்கத்தாலான நாயனத்தை வாசிச்சுட்டு இருந்த குடும்பம் அது.
தங்க நாயனம்மா, இந்த தங்க நாயனம் இப்போ எங்கே இருக்குது?
ஆமாங்க, மிக அந்த காலத்தில் பிரிட்டிஷ்காரன் கூட பிடுங்கிட்டு போயிருக்கலாம். இந்த கண்ணதாசங்கிற நொன்னதாசன் தான் தலைவரை பற்றி தவறாக பேசுகிறான்.
ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தவங்க, ஒரே தட்டில் சாப்பிட்டவங்க, ஒரே பாயில் படுத்தவங்க.
ஆ, ஒரே தட்டில் பேசுனாங்க, ஆ, ஒரே பாயில் படுத்தாங்க, ஒரே பொம்பளைகிட்ட போனாங்க. சொல்லுங்க, அடுக்கடுக்காக சொல்லுங்க.
பெரியார்லாம் வரதுக்கு முன்னாடி எங்கள் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் கோட்டு சுட்டு போட்டு ஜம்முனுங்கிறார். ஆ இப்போ தாத்தா கோமணம் கூட கட்ட தெரியாதப்போ எங்கள் அப்பா எங்கள் தாத்தா கோட்டு சுட்டு போட்டாருன்னு நான் சொல்கிறேன்.
அவ்வளவுதானுங்க இருக்கு, வேற யாருங்க போட்டா? தமிழகத்தில் பட்டியலின மக்கள் தான் வசதி வாய்ப்புகளோடு வாழ்கிறாங்க.
பத்தொம்பது பேர் எங்கால் பிச்சை எடுக்கிறான்னா ஐம்பது பேர் நீங்கள் பிச்சை எடுக்கிறீங்களா?
நாலாம் தேதி நாலாம் தேதி நீங்க சொல்றீங்க. இந்த நாலாம் தேதிக்கு அப்புறம் என்ன மாதிரியான மாற்றம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? நீங்க என்னவா மாறுவேன்னு நினைக்கிறீங்க?
ஓவரால் இந்தியா பார்த்தீங்கன்னா தான் நாசமாக போச்சே தவிர தமிழ்நாடு நல்லா இருக்குது. தினம் தினம் செத்து செத்து பொழைக்கிறோம் சார் நாங்கள். உண்மைங்க, உண்மை.
குழந்தைகிட்ட போய் சொன்னால் கூட அது நம்பாதுங்க.
இல்லை இல்லை இல்லை, போய் பார்ப்போம்.
உங்களை மாதிரி ஒரு பெரிய மனுஷன்லாம் இப்படி ஒரு பொது வெளியில் பொய்யை பேசுகிறேன்.
போது
இப்ப எனக்கு ஒரு காமனான கேள்வி இருக்கு. என்ன அப்படின்னா, நீங்க சொன்னீங்கல்ல உங்க பசங்க அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்கன்னு சொன்னீங்கல்ல, அப்ப அவங்க எந்த லிமிட்ல இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
லிமிட்டெல்லாம் அவன் மன அவன் அவன் மனசாட்சின்னு ஒன்று இருக்குது. பெற்றவங்க பிள்ளைகளை நல்ல முறையில் நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லி வளர்க்கணும்.
ஏங்க ஐயோ பாருங்க, இவங்க எங்கள் மேலே அவதூறு பண்ணுறதா நினச்சி இவங்கள இவங்களே நாங்கள் ஒன்றும் வேலைக்கு ஆக மாட்டோம், நாங்கள் உஸ்ஸு அப்படி இப்படின்னு சொல்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
ம்.
ஆமாம் ஆமாம்,
அதால் தயவுசெய்து எந்த வீட்டு ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் அசிங்கப்படுத்தாதீங்க. அதுங்க இன்றைக்கி வந்து தன்னிச்சையாக வளருதுங்க.
வளருதுங்க, தன்னிச்சையாக காளை மாடு மாதிரி திரியுதுங்க. அதனால ரோட்டில் போகிறவன் வரவனோடலாம் ஏங்க இப்போ நீங்கள் பத்திரிக்கை ப ப பேப்பரை எடுத்தீங்கன்னா
இப்போ ஒரு பத்து ப பத்து காலேஜ் பசங்க போகிறாங்கன்னு வச்சுங்க, எதிரில் ஒரு ரெண்டு மூணு பிள்ளைங்க வருது. எங்கள் வீட்டு புள்ள மட்டும் தான் கிண்டல் பண்ணுவான், உங்கள் வீட்டு புள்ளெல்லாம் அப்படியே அதை மூடிட்டு கம்முன்னு இருப்பானா?
எல்லா பசங்களும் தான்
அப்புறம்
அப்ப அதை சொல்லணுங்க ஐயா.
அது அதிகமாக பாதிக்கப்படுறது யார்? நீங்கள் தானே பாதிக்கப்படுறீங்க. அப்போ நீங்கள் தானே ஒதுங்கி போகணும்.
ஆமாம், உங்கள் வீட்டு பிள்ளைய பிடிச்ச நான் காமாட்சி நாயுடு பேசுகிறேங்க, எங்கள் பசங்களை வெளில அனுப்புங்கன்னு தெ தெலுங்குல பேசி விட்ருவீங்க. நாங்கள் யார்கிட்ட போவோம்?
ஏங்க உங்களுக்கு தான் திரும்ப இருக்காரு ஊன்னாக்கா ஒரு நூறு அட்வொகேட் வந்து போலீஸ்
உங்க ஆ
அவரையும் தான்
ஸ்டேஷனை
அவர் அவர் என்ன
அவரையும் தான் நீங்க வந்து லாக் பண்ணி
முட்டியாடுறாங்க.
நினைப்பார்?
வச்சிருக்கீங்களே.
அவரும் நினைப்பார், இந்த நாய் லாக்கப் எடுத்தா கூட ஒரு நாலு நாளைக்கு இதை வச்சு ரெண்டு போஸ்டர் கிஸ்டர் போட்டு அங்கங்கே ஆர்ப்பாட்டம் பண்ணி கிடக்கலாம் அப்படின்னு
ஆ
அவர் அவரையும் தான்
தான் அவர் நினைப்பார்.
அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது?
ஆ ஆ
நாங்கள் என்ன பண்ணுறது? ஏங்க நீங்கள் இருக்கீங்களே, நீங்கள் என்ன பண்ணுறது?
ஆ ஏங்க, ஒரு வயசு எல்லாருக்கும் வந்து இயல்பான வயசு.
ஆ சும்மா இருங்க சார். இங்கே பாருங்கள், எத்தனை இங்கே பாருங்கள், எனக்கு பயோடேட்டா கொடுக்க முடியுங்க.
எங்கள் பசங்களை விட உங்கள் பசங்க கொஞ்சம் துடுக்கா தப்பு பண்ணுவான்னு நான் சொல்லுவேன். ஆ
கிட்டத்தட்ட இந்த இந்த மூணு மாதத்தை விட்டுடுங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வருஷ காலத்தில் எத்தனை கேஸ் வந்து தீண்டாமை ஒழிப்பில் சும்மா வாய் தகராறு பண்ணால் கூட அவன் பேரில் அன்டச்சபிலிட்டி கேஸ் போகிறீங்க.
அப்போ அட்ராசிட்டி நடக்கவே இல்லைன்றீங்களா?
என்னத்த அட்ராசிட்டி நடந்துச்சு? எங்கெங்க நடந்துச்சு?
ஆ
இவன் தண்ணியை போட்டுட்டு போய் அங்கே இருக்க சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தால் அந்த சாமி கும்பிட்ற ஊரில் போய் நாலு பேர் தண்ணியை போட்டுட்டு தகராறு பண்ணுறான்.
இப்போ இருங்க இருங்க, நீங்கள் அதெல்லாம் அதெல்லாம் பேசினா நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்க.
ஆ சும்மா இருங்க. ஆ
இந்த எஸ்சி ஊராட்சி மன்ற தலைவர் வந்து ஒரு இருபது இடத்துல கொடியேற்ற முடியல ஊராட்சி மன்ற தலைவர் ஊராட்சியில். அதுக்கெல்லாம் என்ன போய் சொல்கிறீங்க?
ஏன் கையில் கா இதாகிடுச்சா, புண்ணு வந்துருச்சா, கொடி ஏற்ற முடியாமல்?
லட்டியை உடனே உங்களுக்கெல்லாம் பின்னாடி தடுக்கிறான் பாருங்க.
எதுக்குங்க ஏற்ற முடியல?
ஏங்க ஊர் தெருவில் இருக்கிறவ ஏற்றக்கூடாதுன்றாங்க, ஒரு எஸ்சி வந்து தேசிய கொடி ஏற்றக்கூடாதுன்றான்.
அது எவன் சொல்கிறது? அவனுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது?
அது என்கிட்ட கேளுங்க.
உங்க கவர்மெண்ட்ல கேட்கணுங்க இது.
ஏற்றுறவனை போய் ஏன்டான்னு கேட்காம உன்னை ஏன் ஏற்ற விளையாடி ஏற்றாதவங்கிட்டே வந்து கேட்குறீங்க?
அப்போ ஒற்றுமை இருக்கணுமில்ல. உங்கள் எஸ்சி மக்கள் எல்லாருமே ஒரு ஒற்றுமையாக இருந்திருந்தால் அது நடந்திருக்குமா?
ஏங்க பிடுங்கிறதுக்கு அங்கே போலீஸ் இருக்குது, சட்டம் ஒழுங்கு இருக்கு.
ஓ போலீஸு சட்ட ஒழுங்குலாம் செகண்டரி தான் சார்.
ஆ
ஃபஸ்ட்டு முதல் நம்ம இனத்துக்கு நம்ம பாதுகாவலராக இருக்கணுமா இல்லையா?
ஏங்க அவன் அவன் ஊரையே தள்ளி வைக்கிறான். இந்த ஊரில் வரவங்களுக்கு வந்து இந்த தெரு வழியாக புழங்கக்கூடாது, பொருள் தரக்கூடாதுலாம் தடு.
ஏன்னா இது என்ன பிரிட்டிஷ் காலமா? இந்த தெருவில் போகாத, அந்த தெருவில்
அதை
ஏன்
போகாத.
ஐயா அதை விட கொடுமையாக இருக்குது.
பிரிட்டிஷ்காரங்க காலத்துல எல்லாம் ஒழுங்கா இருந்ததுங்கய்யா.
வெள்ளைக்காரன் ஆட்சி கூட பரவாயில்ல, கொள்ளைக்காரனுங்க ஆட்சி இது பாரு.
இது ரொம்ப மோசம். இப்போ தான் அட்ராசிட்டி அதிகமாக இருக்குது.
ம்.
அப்படியா?
ஆ
ஆமா.
என்னமோ நான் பார்க்கலையா, நான் பார்க்குற பேப்பரில் வரல, நான் பார்க்குற நியூஸில் வரல, ஏதோ நீங்கள் தான் பார்க்குறீங்க.
ஆ உங்கள் கண்ணுக்கு தான் கோளாறு.
நீங்க ஏடிஎம்கே கவர்மெண்ட்ல இருக்கும்போது இருந்த பேப்பரை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க ஐயா. இப்போ இருக்கிற பேப்பரை பார்த்தீங்கன்னா நிறையா வரும். இப்போ கூட பள்ளிக்கரணையில் கூட அண்மையில் ஒரு சம்பவம் நடந்தது இல்லை, மாற்று ச- திருமணம் பண்ணதுக்கு பையனை வெட்டி கொண்டாங்க.
என்ன நடந்துச்சு?
ஏங்க, ஒரு கோனார் பொண்ணு ஒரு எஸ்சி பையனை கல்யாணம் பண்ணிக்கினான்னு அந்த எஸ்சி பையனை வெட்டினானுங்க.
ம்.
அதுக்கப்புறம் அந்த கோனார் புள்ள வந்து பாவம் அது சூசைட் பண்ணி அது ஆஸ்பத்திரியில் சீரியஸாக வந்து இறந்து போச்சுல்ல சென்னையில்.
ஆமாங்க, அந்த பிள்ளை லெட்டர் எழுதி வச்சுச்சுல, எங்கள் அப்பனையும் கைது பண்ணணும்னு எழுதி வச்சுச்சுல்ல.
ஆ அவ்வளோ கொடூரமான அப்பனாங்கிறீங்க.
ஐயா நீங்க இதை ரொம்ப கேஷுவலாக கிடக்குறீங்க.
ஆ அதான் அவங்க அப்பனையும் தானே காட்டி கொடுக்குதுல்ல அது.
ஆ
எங்கள் அப்பனும் தான் சேர்ந்து இந்த காரணமே எங்கள் அப்பன் தான் அப்படின்னு.
அது அது ஒரு அழகாங்க. ஒரு புள்ள செத்த பிறகு அவங்க அப்பா அக்யூஸ்ட் ஆகுறது.
இங்கே பாருங்க, எதுக்கு அந்த பிள்ளைய போய், ஏன்னா நீங்கள் தான் சொன்னீங்க ஏதோ ஒரு ஊடகத்தில் ஞாபகம் இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
ம் சரி. ஆமாம்,
இந்த பயல்களுக்கு அறிவு இல்லை, ஏன் நம்ம ஜாதி பிள்ளைகளையே இவங்க லவ் பண்ணி கட்டக்கூடாதா, எதுக்கு பிற ஜாதி பிள்ளைகளை லவ் பண்ணி இந்த மாதிரி வெட்டு பற்றி சாகணும்னு நீங்கள் தான் பேசுனீங்க.
ஆமாங்க, ஆமாங்க. ஏங்க அது ஏங்க ஆமாங்க, அது நம்ம ஜென்ரலாக சொல்கிறோங்க. ஒன்று ரெண்டு இந்த மாதிரி தப்பி போய் கையை வச்சிட்றான், தாலியை கட்டிடுறான்.
ஆ
கையை வச்சிடறான்னா தாலியை கட்டுறது வேறு மாதிரி சொல்லிடாதீங்க. தாலியை கட்டிடுறான். சரி அப்பா நீங்கள் இருங்கப்பா பார்த்துக்கலாமான்னு தான் சொல்கிறோம். வேணாம் தான் சொல்கிறோம். இதுங்க போய் நான் எப்படி சொல்லட்டுமா, எங்கள் சமூகத்தில் இருக்கிறவங்கள நீங்கள் மயக்கிறீங்க அப்படி சொல்லட்டுமா நான்? அப்படி சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்?
இல்லை, நீங்கள் சொன்னாலும் சொல்லுவீங்க, நீங்கள் எப்படி ஆள்?
ஆ ஏங்க, ஒரு பெண்ணை கொண்டு போய் எத்து போய் வந்து வலுக்கட்டாயமாக எத்து போய் ரேப் பண்ண முடியும்?
ஆ
அவளும் தானே இணைஞ்சு வரா. அப்போது நீங்கள் உங்கள் பெண்களை எங்கள் பசங்க மயக்கிறாங்கன்னு சொல்கிற மாதிரி எங்கள் பசங்களை சில பெண்கள் மயக்குகிறாங்கன்னு நாங்கள் சொன்னால் எப்படி இருக்கும்?
கண்ணு, அதிகமாக அக்கரன்ஸ் நடக்கிறது ஒன்று இந்த பொம்பளை சமாச்சாரம், ரெண்டாவது இந்த பயலுக தண்ணியை போட்டுட்டு மாமூல் கலெக்ட் பண்ணுறானுங்க.
சொல்லுங்க. ம். சரிங்க ஐயா.
அந்த காலத்தில் இந்த ரவுடின்னு சொல்லக்கூடிய சில கம்யூனிட்டி தான் இருப்பானுங்க, அவனுக்கு தான் மாமூல் வசூல் பண்ணுவானுங்க.
சரிங்க ஐயா. சரிங்க.
இப்போ வந்து இந்த ஒட்டுமொத்த இந்த பட்டியலின மக்களை சேர்ந்தவங்க பூரா இன்றைக்கி தண்ணியை போட்டு மாமூல் வசூல் பண்ணுறான்.
சரிங்க.
இது
இது
ஆனால் பேசி முடியுங்க.
வன்மையாக ஏங்க
கேள்வி கேள்வி கேட்போனே.
இல்லை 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 இதுக்கு வந்து நான் உங்களுக்கே நான் காட்டியிருக்கேன்.
ம்.
அருப்புக்கோட்டையில் ஒரு சாஸ்திரி வீட்டில் போய் அவனால ரெகுலராக, அதுவும் ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லை ஐநூறுரூவா கொடுறான். அவன் பாவம் கல் கருமாதிக்கு போகிறவன், ஏதாவது பூ பூணூல் போடுறவனு போ போட்டு விட்றவனை போய் அது வீட்டு சிவகாசியில் நான் தான் கொடுத்தேனே, நம்பர்லாம் உங்கள்கிட்ட கொடுத்தேனே.
சிவகாசியில்
இந்த மாதிரி பண்ணால் என்ன பண்ணுறது? இவ்வளவுக்கு அவன் விசிகாவில் மாவட்ட ஒன்றிய செயலாளர், யார் விசிகா ஒன்றிய செயலாளராக இருக்கான், அவனுடைய சப்போர்ட்டில் இந்த மாதிரி பண்ணுறான்.
ஏங்க அவன் ஏதோ அந்த புரோகிதம் பண்ணுற ஐயர்கிட்ட இரநூறுவா கூட டெய்லி நான்.
ஏன் அவன்கிட்ட போய் டெய் அது மட்டும் இல்லை, காட்டு கொடியில் வீட்டுக்கு முன்னாடி கொடியில் இந்த வேட்டி ஈட்டியை துவைச்சி காய போட்டுருப்பாங்களா, அது தூக்கிட்டு போயிடுறாங்களாம்.
ஆனால் இப்போ எனக்கு என்ன கேள்வியாக இருக்குன்னா, நீங்கள் பேசுகிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவெல்லாம் போய் மாமூல் கேட்குறான்றீங்களே, ஏன் இப்போ மாமூல் கேட்குறதுமே இவங்க தான் கேட்கணுமா அப்படின்றீங்க?
இவன் தாங்கிறது இல்லை தவறு, மாமூல் கேட்கறது எவனா இருந்தாலும் காலி தவறு பிடிச்சி உள்ளே போடணும் சார்.
சரி, இந்த சமூகத்தில் மட்டும்தான் மாமூல் கேட்குறேன்னா வேற.
எல்லா சமூகமும் இருந்துச்சு சார், எல்லா சமூகத்துலேயும் தான் இருக்கு.
ஆ ஆ அப்புறம்
அது அது எங்க
நாங்கள் போய் கேட்டால் மட்டும் உங்களுக்கு குத்துது, நீங்கள் போய் கேட்டால் கொடுத்துருவீங்களா? அப்போ
நாங்கள் இங்கே பாருங்க, எவன் கேட்டாலுமே தப்புங்க. அவன் உழைக்கிறான், அவன் சம்பாதிக்கிறான்.
ஆ
இவன் நாங்கள் என்ன சங்கரா,
ஏதோ ஒரு ஈச்ச சாப்பா ஐயர் அவங்ககிட்ட மாட்டினா ஒரு இரநூறுவா கேட்டான்.
நாங்கள் என்ன இந்த சவுக்கு சங்கரா, யூடியூப் சவுக்கு சங்கரா பத்து கோடி வாங்குறதுக்கு ஏங்க நீங்கள் வேறு என்ன மிஞ்சி போனால் ஒரு தண்ணி பாட்டில் அடிக்கிறதுக்கு ஒரு ஐம்பது ஐநூறு ஆயிரம்னு கேட்குறீங்க.
ஆ ஆனால் உடனே சவுக்கு சங்கர்கிட்ட போயிடுவீங்க இப்போ.
ஆமாம், அந்த ஆள் தானே கோடிக்கணக்காக வாங்கி இன்றைக்கி கோடியை குமிச்சு வச்சுருக்கான். நீங்கள் என்ன குமிச்சிருக்கீங்க?
ம் அப்போ நீங்கள்லாம் அப்படியே வந்து அரசியலுக்கு வரும்போது கோடி கோடியாக அதை இன்வெஸ்ட் பண்ணி அதை அப்படியே வளர்ந்துருக்கு. ஆ எல்லாரும் பஸ்ஸு ரயிலு அது இதுன்னு நடந்து சைக்கிளில் வந்தவங்க தானே.
கோடி கோடியாக கொண்டுட்டு வந்து ஆ இங்கே பாருங்க, மற்றவங்கள விடுங்க, நான் எப்படி வந்தேங்கிறது உங்களுக்கு தெரியும்.
ஆ இல்லை, நான் உங்கள் தலைவர் திமுக தலைவரை பற்றி பேசுகிறேன், தலைமையை பற்றி பேசுகிறேன்.
இன்றைக்கி நான் எப்படி உக்காந்துருக்கேன். எங்கள் தலைமையை பற்றி பேசாதீங்க.
ஆ
எங்கள் தலைமை அவர் பத்தாம் கிளாஸ் படிச்சுட்டு தான் வந்தார். ரொம்ப பேர் வந்து ஏதோ தற்கூரி மாதிரியும் அது இதுன்னு பேசுகிறீங்க.
என்னவோ நீங்கள் சொல்கிறத பார்த்தா
அவர் வந்து அந்த காலத்திலே கையேட்டு பத்திரிக்கை ஸ்கூலில் படிக்கிற காலத்திலே நடத்திக்கிட்டு இருந்தவர்.
ம்
சும்மா அவங்க தாத்தாலாம் வந்து அவர் நாயனை வாசிக்கும் போதே அவர் தங்கத்தாலான நாயனத்தை வாசிச்சுட்டு இருந்த குடும்பம் அது. என்னமோ நீங்கள்லாம் வந்து ஏதோ பேசுகிறாரு, ரோட்டில் போகிற அந்த குடியார நாய் என்னத்தையும் எழுதி வச்சிச்சுன்னா அதை உண்மையாயிடுமா? ஏங்க?
தங்க நாயனமா?
ஆமாங்க,
ஏங்க உங்கள் சொந்தக்கார வைகோ அந்த மாதிரி சொல்லியேங்க.
வைகோ சொல்லேன்னா அந்த ஆள்கிட்ட போய் கேளுங்க. அவன் ஆஸ்பத்திரியில் படுத்து கிடக்காருல, போய் கேளுங்க அந்த ஆள்கிட்ட.
ஆ இருக்கட்டும், வைகோ இந்த மாதிரி சொன்னார்.
வைகோ சொன்னாரு சொல்லலைங்கிறத பற்றி எனக்கு கவலை இல்லை.
ஆ
எனக்கு தெரியும் அவருடைய தாத்தா வந்து
இல்லை, வைகோ அவங்க சொந்த சமூகத்து ஆள்களே இந்த மாதிரி தப்பாக பேச மாட்டார்ல, அதுக்காக சொல்கிறேன்.
அதெல்லாம் நீங்கள் எதை வேணாலும் பண்ணிக்கோங்க.
ஆ
என்னை பொறுத்த மட்டும் கலைஞருடைய குடும்பம் மிக தங்க நாணயம் எங்கே இருக்குன்னா, ஏங்க அந்த காலத்தில் பிரிட்டிஷ்காரன் கூட பிடுங்கிட்டு போயிருக்கலாம், என்ன வேணாலும் நடந்திருக்கலாம்.
சரி, அந்த தங்க நாயன் இப்போ எங்கே இருக்குது? ஓ, அவன் பேர்லேயே இப்போ அக்யூஸ் பண்ணுறீங்களா நீங்கள்?
ஆமாம், அங்கே பாருங்க, நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
ஆ ம்
அவர் வந்து அவர் நம்ம திருவாதிரை ஆதீனம் வந்து திருவாதிரை அவர் பேர் இன்னொருத்தருங்க. அவர் வந்து இவரை நாயனம் வாசிக்க சொல்லி கேட்டு மயில்வாராம்.
அதான் அவர் பேரில் தானே ஒரு கருணாநிதி அவர்கள் ஒரு அரங்கத்தை திறந்து வச்சார் நம்ம சத்யா ஸ்டுடியோ எதிரில்.
ம் ம் கரெக்ட் கரெக்டு.
ம்
ஸோ ஆகையினால ரொம்ப நீங்கள் சார், நீங்கள் அவரை பற்றி தவறாக இந்த ஆள் ஏதோ குடியாரம் என்னத்தையோ குடிச்சுப்புட்டு எழுதிட்டு போயிட்டாங்க.
ஏங்க
அதனால எல்லாரும்
யாரு?
யாருங்க யாருங்க அது? அதை சொல்லுங்க.
யார் இந்த கண்ணதாசங்கிற நொன்னதாசன் தான் இந்த ஆள் எழுதுகிற புத்தகத்தை வச்சுக்கிட்டு தான் எல்லா பேரும் நீ க கரிச்சு கரிச்சு கொட்டுறான்னு எங்கள் தலைவரை பற்றி தவறாக பேசுகிறான்.
ஏங்க ஏங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தவங்க, ஒரே தட்டில் சாப்பிட்டவங்க, ஒரே பாயில் படுத்தவங்க.
ஆ ஒரே தட்டில் பேசுனாங்க, ஆ ஒரே பாயில் படுத்தாங்க, ஒரே பொம்பளைகிட்ட போனாங்க. சொல்லுங்க, அடுக்கடுக்காக சொல்லுங்க. சும்மா என்னத்தையா இப்போ இப்போ பேசிட்டு.
அதுதான் அவர் சொன்னாரா, ஏதோ ஒரு பாட்டு கூட சொல்லுவாங்க, அவனுக்கு என்ன தூங்கி விட்டான் அகப்பட்டவன் நான் அல்லவான்னு.
ஆ ம்
சரி, அதெல்லாம் அந்த வயசில் அது அது ஏங்க பதினாலு வயசில் மீசை அரும்புறது சகஜம். அப்புறம் பதினஞ்சு வயசில் அது கொஞ்சம் கருப்பாக மாறுறது சகஜம் தானே. அதெல்லாம் அந்தந்த வயசில் அதை அதை நம்ம வந்து தப்பு சொல்லலை. இருந்தாலும் இந்த சமூகம் கெடுவதற்கு நீங்கள் தான் காரணம்னு ஒரு பெரிய குண்டை போட்டு பிசிஆரில் கேச கேச வாங்கிட பாருங்க.
இன்றைக்கு இங்கே பாருங்க, தமிழகத்தில் இன்றைக்கு மக்கள் வந்து இந்த அளவுக்கு சுபீட்சமாக வாழ்கிறதுக்கு காரணமே திராவிட ஆட்சிகள் தான். திராவிட ஆட்சி இல்லாமல் இருந்திருக்குமே ஆனால் இந்த அளவுக்கு இந்த நாகரிகமும் இது போன்ற கூட்டங்கள் எல்லாம் இது போன்ற செய்திகள் எல்லாம் பரவுவதற்கு கூட இந்த நாட்டில் எதுவும் இருக்காது.
திராவிட ஆட்சி தமிழகத்தில் வருவதற்கு முன்னாலே மதுரை பிள்ளை கப்பல் வச்சு வியாபாரம் பண்ணுறாரு. ரங்கூனில் ஒரு தமிழன், ரங்கூனில் வந்து அந்த தமிழ் இறப்புக்கு ரங்கூனில் லீவ் விட்றான். உங்கள் வந்து பெரியார்லாம் வரதுக்கு முன்னாடி எங்கள் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் கோட்டு சுட்டு போட்டு ஜம்முனுங்கிறாரு.
இதெல்லாம் ஒருத்தர் ரெண்டு பேர் தாங்க.
ஆ
இன்னைக்கு எல்லாமே கோட்டு போடுறான். நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, இன்னைக்கு ரெட்டமலை சீனிவாசன் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இல்லைங்க, ரெட்டைமலை சீனிவாசன் ஐயா வந்து ஒருத்தரை தான் உங்களால் குறிப்பிட முடியுது, இல்லைன்னா அம்பேத்கர் ஐயாவை சொல்ல முடியுது.
ஆ இல்லை, அந்த கோட்டை நீங்கள் தான் நீங்கள் தான் கொடுத்தேன்னு சொல்ல வரீங்களா? இப்படி ஏங்க பதிவுகள் அந்த மாதிரிங்க.
வேற அவ்வளோதானுங்க இருக்கு, வேற யாருங்க போட்டா?
ஆ
இன்னைக்கு அப்படி இல்லைங்க, இன்னைக்கு எல்லாருமே போடுறான்.
நான் என்னோட வாதம் என்னன்னா, உங்கள் உங்கள் தாத்தா கோமணம் கூட கட்ட தெரியாதப்போ எங்கள் அப்பா எங்கள் தாத்தா கோட்டு சுட்டு போட்டாருன்னு நான் சொல்கிறேன்.
இன்னைக்கு இங்கே பாருங்க, ஆமாங்க, உங்க தாத்தா போட்டாரு, அதுக்கப்புறம் மற்றவங்களும் போடுறாங்கல்ல, அதுக்கு யாரு காரணம்?
ஆ நீங்கள் நீங்கள் வந்து நீங்கள் வந்து எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா உருவிட்டீங்கன்ற நான்.
ஏன் வாதமே இப்போ அதானங்கய்யா?
நாசமா போச்சு. ஏங்க கட்டின கோமணத்தையே உருவியாச்சுன்னு சொன்னாக்க அப்புறம் என்ன நிர்வாணமா தெரியுவேன்?
ஆ ஆ
என்ன பேசுறீங்க, கொஞ்சம் கூட அர்த்தம் இல்லாம.
சென்னையில் வந்து படித்தவனும் சொத்து வரி கட்டுறோம்னே ஓட்டு போடணுன்றப்போ எழுபது சதவீதம் இங்கே இருக்கிற பட்டியல் சமூக மக்கள் தான் ஓட்டு போட்டோம். இப்போ நாங்களாம் எங்கே இருக்கிறோம் இப்போ?
காலாங்கர ஒருத்தர் சொல்லுங்க,
ஆமாம், ஏன் ஏன் அப்படி ஆனோம்?
ஏன் ஆனோம்னா
அதாவது நீங்கள் வந்து தலையை நோய்ச்சி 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 வச்சு உங்கள் உடம்பு நோய்ச்ச உடனே உள்ளே இருக்கிற நாங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து முப்பது கிலோமீட்டர் தள்ளி போயிட்டோம். இல்லைன்னா கருணாநிதி அவர்கள்
இங்க பாருங்க, இன்னைக்கு தமிழகத்துல பட்டியலின மக்கள் தான் வசதி வாய்ப்புகளோட வாழ்றாங்க. அவங்க தான் கல்வியிலையும் வேலை வாய்ப்பிலும் உயர்ந்து நிற்கிறாங்க.
ஐயா
ஐயா முதல்ல நீங்க தான் சொன்னீங்க,
அதை வந்து முத உறுதிப்படுத்துங்க.
இப்போ தான் எல்லாம் பொறுக்கி திரியிறான்.
ஏதோ உங்களில் ஒரு அஞ்சு
இப்பதான் பிஸியா தெரியுறான்னு
போ
சதவீதம் ஆறு சதவீதம் மக்கள் தான் கஷ்டப்படுவாங்களே தவிர ஏறக்குறைய தொண்ணூறு சதவீத பட்டியலின மக்கள் இன்னைக்கு சுபீட்சமாக தான்
சொன்னீங்க.
ஐயா, தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒம்பது சதவீத இடஒதுக்கீடு இருக்குது, தெரியுமா தெரியாதா?
வாழ்கிறாங்க. புரிஞ்சுக்கோங்க. அது உங்களுக்கு தானே இருக்கு.
எங்களுக்கு அறுபத்தொம்பது எங்களுக்கா?
அறுபத்தொம்போது இல்லை, அறுபத்தொம்போதில் உங்களுக்கு இருக்குல்ல.
ஆ பத்தொம்போது எங்களுக்கு, மிச்சம் ஐம்பது.
ஆமாம், ஆ
பத்தொம்போது பேர் எங்கால் பிச்சை எடுக்கிறான்னா ஐம்பது பேர் நீங்கள் பிச்சை எடுக்கிறீங்களா?
நாங்கள் பிச்சை எடுக்கிறதுக்கும் கேவலமாக போட்டோம். எங்களுக்கு எவனும் தட்டில் கூட சில்லறை போட மாட்டான்.
ஐம்பது சதவீத இடஒதுக்கீட்டை நீங்கள் அனுபவிக்கிறீங்களா இல்லையா?
நாங்கள் என்னத்தை அனுபவிக்கிறோம்?
ஆ
அனுபவிச்சு என்ன எவன் வந்திருக்கான் சொல்லுங்க?
எவனுமே வரலையா?
என்ன ஒரு ஒருத்தனுக்கும் பிரயோஜனம் இல்லை. இன்றைக்கு நீங்கள் நிற்கிற மாதிரி யாரும் கிடையாது.
பத்தொம்போது சதவீதம் தானே நாங்கள்.
இன்னைக்கு ஒன்றும் இல்லைங்க, இந்த ஹைகோர்ட்டு பக்கம் போங்க, எத்தனை வழக்கறிஞர் இருக்கீங்கன்னு பாருங்க.
ஆ
எத்தனை வழக்கறிஞர், மெஜாரிட்டி வழக்கறிஞர். அதாவது நீங்கள் சொன்னீங்களே ஐம்பத்தி ஒம்பது சதவீதம் நீங்கள் இருக்கீங்கன்னு, நாங்கள் பத்தொம்போது.
ம்
அந்த பத்தொம்போது எத்தனை அட்வொகேட் அங்கே இருக்கீங்க,
ம்
ம்.
எவ்வளோ பேர் இருக்கீங்கன்னு நீங்களே கால்குலேட் பண்ணி பாருங்க.
சரி, நீ ஏன் படிக்கல?
ஆனா இப்ப எனக்கு நான் நான் ஒரு கே
அதை சொல்லுங்க. அதை விட்டு விட்டு நாங்கள் வந்து முன்னேறலைங்கிறது நீங்கள் தான் இந்த முன்னேறிட்டு இருக்கீங்க.
ஆ உங்களுக்கெல்லாம் இருக்கிற பணத்திமிரு பண கொழுப்பில் படுத்துக்கின்னு அவளை கூப்பிடு இவளை கூப்பிடுன்னு அப்படி கடந்துட்டீங்க. நாங்கள் ஏதோ வயிற்றை கட்டி வாயை கட்டி எங்கள் அப்பா அம்மா படிக்க வச்சதால் இந்த பிள்ளைங்க வீட்டுக்கு ஒன்று படிச்சிருக்குது. இப்போ வேங்க வயலில் பீ தண்ணியை குடிக்க வச்சிங்க. ஆனால் வீட்டுக்கு ஒரு பட்டதாரி அங்கே இருக்கிறான்ல, எட்டு பேர் அரசு ஊழியர் இருக்கிறான்ல, ரெண்டு விஏ இருக்கிறான்ல, ரெண்டு மூணு அரசாங்க ஊழியர், போலீஸ் அது இதுன்னுங்கிறான்ல, அதுக்கு என்ன பண்ணுறது? அதை பார்த்து நீங்கள் வயிறு எறிங்க.
ஐயா, நாங்கள் வயிறு எரியலையா, உங்கள் கம்யூனிட்டி முன்னேறி இருக்கு, முன்னேற்றம் அடைஞ்சிருக்குன்னு தான் பெருமையாக தான் நான் சொல்கிறேன், பெருமையாக தான் பதிவு பண்ணுறேன்.
ஆ நீங்களாம் இல்லைன்னா நான் நீங்களாம் இல்லைன்னா நாங்கள் இன்னமும் முன்னேறிப்போம்னு நான் சொல்ல வரேன்.
ஓ, அப்போ எங்களை கொண்டு விடுங்க, எதுக்கு எங்களை வச்சுருக்கீங்க?
எங்கள் முன்னே
நீங்கள் தான் இப்போ எல்லாம் தீண்டாமையில் போட்டு உள்ளே தள்ளுறீங்க.
அது ஆறு மாதம் பெயிலுக்கே ஆறு மாதம் காத்திருக்கணும்.
ஏங்க
ஐயா நீங்க மாத்தி பேசுறீங்க, அவர் பேச
அப்படிப்பட்ட செக்ஷனை போட்டு எங்களை கொல்றீங்க.
ஆ
வேண்டியதை நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
அவர் பேசுகிறா, நாங்கள் எங்களை தாண்டா தீண்டாமையில் எங்களை தாண்டா உள்ளே தூக்கி போடுறான்.
தீம உங்கள் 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 சேலத்தில் உங்கள் உங்கள் மாணிக்க ஒன்றிய செயலாளர்
என்ன பேசுகிற? ஆ,
ஆமா.
அட்ராசிட்டி கேஸில் போய் ஒரு வாரத்தில் வெளியே வர்றாரு.
அட்ராசிட்டி கேஸுங்கிறது வேற, தீண்டாமை கேஸுங்கிறது வேற.
அதான் எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டியில் தான் போயிட்டு வந்துட்டானே,
ஒரு வாரத்தில் எப்படி வருவார்? அப்போ பெயில் கொடுத்துட்டாங்களா?
படுபாய் வந்துட்டானே, உங்கள் கவர்மெண்ட் விட்டுடுச்சே.
கவர்மெண்ட் விட்டுச்சுன்னு சொல்லாதீங்க. கவர்மெண்ட்டுக்கும் நீதிபதிக்கும் நீதிமன்றத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது?
ஏங்க அரசு வழக்கு
போகிற போக்கில் எல்லாமே நீதிமன்றத்தை ப பண்ணுறீங்க.
அரசு வழக்கறிஞர் அதை வந்து அப்ஜெக்ஷன் கொடுக்கணுமா இல்லையா? ஸ்ட்ராங்காக இவனை விடக்கூடாதுங்க, இந்த மாதிரி விட்டா இந்த மாதிரியான குற்றச்சம்பவங்கள் தொடர்ந்து நடக்கும், அதால் அரசு வந்து இவனெலாம் உள்ளே வச்சு தான் இவனை திருத்துறன்னு பார்க்குது அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணல.
ம் ம்
ஏ மாப்பிள்ள ஒரு வாரம் ரெஸ்ட் எடுத்துடல, வா வா கோழி அடிச்சு வச்சுருக்கோம், எண்ணெய் தடவி மசாஜ் பண்ணுறோம்.
மாலையெல்லாம் போட்டு கூட்டி போனாங்க.
ஆமாம் அப்படி தான் பண்ணீங்க.
ஆமாம், அன்னைக்கு அப்படி அதை நான் பார்த்தேன், டிவியில் பார்த்தேன்.
ஆ சும்மா இருக்கிற அந்த வண்டி ஓட்டுறவன் செல்ஃபோனில் பேசுறவெல்லாம் பிடிச்சி உள்ளே போடுறீங்க.
ம்
அவன் அவ்வளவு கடுமையான அட்ராசிட்டி பண்ணுறான், அவனை தூக்கி வெளியே விட்றீங்க. அப்புறம் இந்த வேங்க வயலில் மலத்தை போட்டோன்னு நாங்கள் ஒன்றும் கண்டுபிடிக்க முடியல, அது பிடிக்க முடியலன்னு கதை ஓட்டுனுக்கிறீங்க.
இங்கே ஏங்க உள்ளூர் நீங்களே போட்டுக்கிட்டு நீங்களே பிடிக்க முடியல பிடிக்க முடியலன்னா நாங்கள் யார்கிட்ட போய் சொல்கிறது?
நாங்களே போட்டு நாங்களே தண்ணியை குடிச்சிட்டோம்.
நீங்கள் ஏங்க, எனக்கு என்னமோ சந்தேகம், அது மலமாக இருக்காதுன்னு எனக்கு சந்தேகம்.
ம் வேறு என்ன சந்தனமா?
ஏன்னு கேட்டிங்கன்னா, நாளாச்சுன்னு அந்த பாசங்கள்லாம்
என்ன ஐயா இருக்கும்? ஆ
ம் இந்த மாதிரி உருட்டை.
ரொம்ப நாள் டேங்க், அது ரொம்ப நாள் டேங்க், அது வாட்டர் டேங்கு.
ஐயா அதை கேட்பேன் கேட்பேங்க ஐயா. சரி
அந்த டேங்கை வந்து க்ளீன் பண்ணாமல் இருந்தோம்னா அது பூரா அந்த சகதி ஃபார்ம் ஆகும்.
சரி
அந்த சகதி ஃபார்ம் ஆச்சு, அதோட இந்த பாசி எல்லாம் ஒன்றா சேர்ந்துச்சுன்னா பார்க்குறதுக்கு மலை மாதிரி தான் தெரியும்.
அப்போ நூஸ்
ஐயா அது பச்சை கலர்ல இருக்குங்க ஐயா அது.
அது ஒரு கப்பு கப்பு வாடை அடிக்கும்.
சரி, அப்போ அப்போ திறமையற்ற அரசு பாசியை பார்த்துட்டு மலம்னு சொல்லி பீ பின்னாடியே அலையுது அப்படி சொல்ல வரீங்களா?
பச்சை கலர்லலாம் இல்லை, வெள்ளை கலர்லலாம் வரும், பச்சை மாதிரி இருக்கும். இதை அவங்க சரியாகவே ஐடென்டிஃபை பண்ணாமல் தான் இந்த பிரச்சனையே இருக்குது.
இல்லை இல்லை, திமுக திராவிட மாடல் அரசு அந்த பாசியை பார்த்துட்டு பீன்னு நினச்சி முட்டாள் அரசு ஓடுது, பீ எடுத்துக்கின்னு ஓடுது, அலையுது.
இப்போ அதை எடுத்துக்கிட்டெல்லாம் போகலை. எங்கே எடுத்துகிட்டு போனாங்க?
பின்ன டிஎன்ஏ டெஸ்ட்லாம் எடுத்தாங்களா?
ஆனா இப்ப பள்ளிக்கூடத்துல
அப்போ எதை வச்சு?
டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம்?
சத்துணவு சாப்பிடுற இடத்துல பாசியை அப்பி வச்சிருப்பாங்க தானே, அது எப்படின்னு?
அதுதான்
எதுப்பா?
பள்ளிக்கூடத்துல சாப்பிட்ற சத்துணவு சாப்பிட்ற இடத்துல மலத்தை தடவி வச்சிருந்தோன்னு ஒரு வழக்கு இருக்கு. அதுவுமே ஒருவேளை பாசியை தடவி வச்சிருப்பாங்களோ? ஒருவேளை அங்க பார்க்கக்கூடிய ஒரு ஆ சாப்பிட்ற இடத்துல சாணியை தடவுற நியாயமாயிருமா?
சாணி தடவி இருக்கலாம், எதையா ப அதாவது நீ வந்து இங்கே பாரு கண்ணு, எதுவுமே இங்கே பாரு, எங்கள் அரசை பற்றி தவறாக பேசிகிட்டு இருந்தீங்கன்னா நீங்களே வந்து
தமிழ்நாடு ஒன்று பண்ணுறோங்க ஐயா. தமிழ்நாட்டில் எவனுமே இதோட வந்து கக்கூஸ் போகக்கூடாது.
நாங்கள் உள்ள போயிடுவோம்.
ஒரு உள்ளே போக மாட்டீங்க, நீங்களே நீங்களாயிடுவீங்க, அவ்வளோதான்.
இது
எதாயிடுவோம் அதை சொல்லுங்க. நாங்கள்
எதா அவங்க ஒன்றும் இல்லாமல் போயிடுவீங்க,
அது அதைத்தானே சொன்னேன், நாங்கள் உள்ள போயிடுவோம் அப்படின்னு.
பிறர்க்கின்னா பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வந்து சேரும்.
உள்ளெல்லாம் போக மாட்டீங்க. ம்
அரவிந்த் கெஜ்ரிவால் சொன்னார்ல, உஷாருங்க.
நாங்கள் உஷாராக தான் இருக்கோம்.
ம்
நாலாம் தேதி தெரியும் பாருங்கள் யார் யார் உள்ளே போகிறாங்கிறத லிஸ்ட்டு நானே ஒரு லிஸ்ட்டு தயார்
ஐயா இந்த
ம் முதல்ல நீங்கள் நாலாம் தேதிக்கு அப்புறம் வெளியில் வரீங்களா பாருங்கள் வீட்டை விட்டு.
பண்ணிகிட்ருக்கேன்.
அதுதான் ஐயா, இப்ப
பாருங்க பாருங்க.
ஆ
இந்த நேர்காணலோட கடைசி கேள்வியா நான் ஒண்ணு கேட்கணும்னு நினைக்கிறேன். நாலாம் தேதி நாலாம் தேதி நீங்க சொல்றீங்க. இந்த நாலாம் தேதிக்கு அப்புறம் என்ன மாதிரியான மாற்றம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? நீங்க என்னவா மாறுவேன்னு நினைக்கிறீங்க?
இல்லை தம்பி, நாலாம் தேதிக்கு அப்புறம் வந்து இப்போ எங்களுக்கு வந்து நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட பதிவு பண்ணதான், ஒன்றிய அரசு இங்கே இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸை பணியை செய்ய விடலை, அது தடுக்குது.
ஆ. சரி. ம்.
ரெண்டாவது, எங்களுக்கு வர வேண்டிய இந்த மாநிலத்துக்கு வர வேண்டிய நியாயமான வருமானத்தை ப பைசாவை கொடுக்கறதில்ல. எங்கள்கிட்ட ஒரு ரூபாய் வாங்கி இருபத்தொம்போது பைசா தான் தர்றாங்க. இதனால் இம்ப்ளிமெண்ட் ஆஃப் ஒர்க்கு நிற்கிது. வே அதாவது நம்ம இவங்களுக்கு வந்து சம்பளம் கூட நம்மளால் சரியாக போட முடியல. அரசு பணியாளர்களுக்கு, அரசு வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்கவங்களுக்கு அரசில் வேலைவாய்ப்பு கொடுக்கறதுக்கு நமக்கு பணம் இல்லாதது, அது ஒரு பெரிய ட்ராபேக்கு. இதெல்லாம் வந்து ஒரு இந்தியா கூட்டணி வந்தால் நமக்கு இருபத்தொம்போது பைசாங்கிறத ஒரு நாற்பது பைசா, இப்போ உங்கள் ஊப்பிக்கெல்லாம் நாற்பது பைசா கொடுத்துருக்காங்க, மாப்பிக்கெல்லாம் கொடுக்குறாங்கல்ல, அது மாதிரி நமக்கு வந்துச்சுன்னு சொன்னால் நம்ம இன்னும் டீ டீச்சர்ஸை, நர்சஸை, டாக்டர்ஸை எல்லாத்தையும் அப்பாயின்மெண்ட் பண்ணி நம்மளும் நம்ம இது நல்ல முறையில் நம்ம டெவலப் பண்ணலாம். அவன் இவ்வளோ இருந்தும் கூட இந்த பத்தாண்டு காலத்தில் நம்ம ஓரளவுக்கு முயற்சி பண்ணி கொரோனாவுடைய அடிமைத்தனமாக கொரோனா வந்து நம்மளை ரொம்ப பாடுபடுத்தின பின்னாடியும் இன்றைக்கி வந்து நம்ம ஓரளவுக்கு வளர்ச்சி பாதையை நோக்கி தான் ஜிடிபியில் தமிழ்நாடு ஜிடிபி ரேட்டு பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்குது. ஓவரால் இந்தியா பார்த்திங்கன்னா தான் நாசமாக போச்சே தவிர தமிழ்நாடு நல்லா இருக்குது. ஆகையினால இந்த நாலாம் தேதிக்கு அப்புறம் நமக்கு மாற்று கவர்மெண்ட் வறுமையானால் நமக்கு வருமானம் வரும், நல்ல முறையில் நாட்டு மக்கள் வளம் பெறுவாங்க.
இதெல்லாம் இதெல்லாம் எப்படி திமுகவில் டைப் பண்ணி ஒரு ஒரு பிரிண்ட்டு கொடுத்துட்றாங்களா?
அவ்வளோதான்.
நீங்கள் போகிற இடத்தெல்லாம் இதை இந்த டைலாகை பேசிட்டு வந்துடணுன்னு எப்படி?
நாங்கள் எதையாவது உள்ளதை சொன்னால் இப்படி பேசுகிறீங்க, என்ன சார் நீங்கள் என்ன தான் நினச்சிட்டு இருக்கீங்க?
ஆ இல்லை, எல்லா இடத்துலையும் இது இந்த இந்த ஒரு இருபது வரையும் பறக்காமல் சொல்லிட்டு வந்துடுறீங்களே, எப்படி அதுன்ற?
ஏ
ஒரு தடவை சொன்னாங்க மீட்டரில் டக்குன்னு ஒரு ஒரு பத்தாயிரம் ஐம்பதாயிரம் உழுதா?
பெறப்பட்ட பேடிஎம் பேமெண்டாங்கய்யா
ஆ
ம்
அப்படி கேட்குறாரு அண்ணன், நான் கேட்கல.
எதை வேணாலும் பேசுங்கப்பா, பேச்சுரிமை இருக்குது இந்த நாட்டில்.
இருங்க, நாலு வரைக்கும் தானே பேச போகிறீங்க, அதுக்கப்புறம் என்ன ஆகுது நாங்கள் பார்க்க தானே போகிறோம்.
ரெண்டாவது ஆ நாலு இல்லை இல்லை எப்போ பேச்சுரிமை உங்கள் எல்லாத்துக்கும் இருக்குது, யாரையும் நாங்கள் தடுக்க மாட்டோம்.
ஆ இல்லை, நீ நாங்கள் பேசுவோங்க எப்பவுமே, நாங்கள்லாம் அம்பேத்கரின் பிள்ளைகள் பேரன்கள் நாங்கள் பேசுவோம்.
பேசுங்க பேசுங்க. ம்
நீங்கள் பேசுவீங்களான்னு முதல்ல பார்க்கணும் நாலாம் தேதிக்கு அப்புறம்.
அம்பேத்கர் வளர்ந்ததே எங்கள் வீட்டில் தானேங்க.
ஆ
ஏன் அம்பேத்கர் எங்கே வளர்ந்தார்? எங்கள் வீட்டில் தானே வளர்ந்தார்.
ம் அப்படியா?
அப்புறம் என்ன, உங்களுக்கு பிறந்தது தான் அம்பேத்கர் உங்கள் வீட்டில், வளர்ந்தது
எ- எந்த ஊர்லங்கய்யா?
ம் ஆனால் அந்த அம்பேத்கரை பார்த்து கொஞ்சம் கூட நீங்கள் மாறலையே, திருந்தலையே அப்போது?
எங்கள் வீட்டில் தானே. நாங்கள் ஏன் திருந்தலை? நாங்கள் நாங்கள் தாங்க திருந்தி உங்களை திருத்தி விட்டுருக்கோம்.
ஆ நீங்கள் திருந்திருந்தா ஏன் நாட்டில் இவ்வளோ அட்ராசிட்டி நடக்குது?
ஆ உங்களை திருத்தினதே நாங்கள் தான்.
தமிழக இந்தியாவிலேயே வந்து அட்ராசிட்டி, எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டி நடக்கிற மூன்றாவது மாநிலம் தமிழ்நாடு.
தமிழ்நாடு.
தமிழ்நாடு
கம்பேர் டு ஊபியை கம்பேர் பண்ணால் நம்ம வந்து மூணில் ஒரு பங்கு தான்.
சார், நான் ஊடகங்க ஊடகங்கிறதுனால சில விஷயங்கள் நான் பேசலை, நான் மற சொல்கிறேன் என்னென்னு, ஊடகம் முடியட்டும்.
அப்போ ச அப்போ கணக்குப்படி பார்த்தோம்னா ஆ
இன்றைக்கி ஒரு இருபத்தஞ்சி கிராமம் நேற்று எனக்கு ஒரு தகவல் வந்துச்சு. அந்த இருபத்தஞ்சி கிராமத்தில் இருக்கக்கூடிய சில அந்த உங்கள் மக்கள் அந்த ஒரு பகுதியில் இருக்காங்க, இங்கிட்டு வேறு மக்கள் இருக்காங்க. ஆனால் தினம் தினம் செத்து செத்து பொழைக்கிறோம் சார் நாங்கள். இந்த மக்கள் எங்களை வந்து அந்த அளவு கொடுமைப்படுத்துகிறாங்க.
யார்?
மற்ற ஜாதி இந்துக்கள் தான்,
ஆ, பட்டியலின மக்கள் கொடுமைக்குள்ளாக்கப்பட்டிருக்காங்க.
பட்டியலின மக்கள்னு சொல்ல வர்றாரு.
பட்டியலின மக்கள் கொடுமைப்படுத்துகிறாங்க.
படுத்துறாங்களானே?
ஐயா இது என்னய்யா இது?
உண்மை உண்மை உண்மைங்க, உண்மை.
ஒரு சின்ன குழந்தைகிட்ட போய் சொன்னால் கூட அது நம்பாதுங்க.
இல்லை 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 உண்மை சார். நான் அந்த லிஸ்ட்டு எந்தெந்த ஊருன்னு தர்றேன், முடிஞ்சால் வாங்க, நம்ம ரெண்டு பேரும் போய் பார்ப்போம்.
ஏங்க உங்களை மாதிரி ஒரு பெரிய மனுஷன்லாம் இப்படி ஒரு பொது வெளியில் பொய்யை பேசுனா ஆ
போது பொய்யை பேசலை, நான் தான் நேராக கூட்டிகிட்டு போய் காட்டுறேன்னு சொல்கிறேன்ல, காட்டுறேன், நேராக காட்டுறேன்.
ஆ
அங்கே என்ன நடக்குதுன்னு பாருங்கள்.
ஆ இந்த மாதிரிலாம் பொய் பேசாதீங்க.
என் நாங்கள் பொய் பேசுகிறோம்னு சொல்லாதீங்க.
ஏற்கனவே வந்து பட்டியல் சமூக மக்கள்லாம் எல்லாம் கரங்கரனுங்கிறான், இவன் வெள்ளச்சட்டை போடால அவனுக்கு வயிறு எரியுது. அப்படி இருக்கிற சூழ்நிலை இந்த மக்கள் வந்து மேட்டுக்குடி மக்கள் என்று சொல்லப்படுகிற ஒரு வர்க்கத்தினரை வந்து அட்ராசிட்டி பண்ணுறான்.
யாருங்க மேட்டுக்குடி? இதெல்லாம் சமந்தாங்க, மேட்டுக்குடி கீழ்க்குடி எல்லாம் கிடையாது.
ம் இவனுங்களுக்கு இந்த குடி ஒற்றுமை எங்கே தெரியுமாங்குது?
ஆனால் இப்போ இவங்க வந்து அங்கே வாழ
ஒன்லி ஒயின் ஷாப், பாரு, சரக்கில் மட்டும்தான் குடி.
ஒயின் ஷாப்ல பாருங்க.
முன்னாடிலாம் இந்த சாராயம் விற்பாங்க, இந்த ஆற்று ஓரம் கரை ஓரம்லாம். அப்போல்லாம் கழுவுறதுக்கு எது கிளாஸு, பிளாஸ்டிக் கிளாஸ் வச்சுருப்பான். கப்பு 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 கப்புன்னு வலிச்சு அடிப்பாடுவான். அவன் குடிச்சல இவன், அவன் குடிச்சல அவன். அப்போ சாதி இல்லாமல் இருந்தது. குடிச்சிட்டு வெளியே வந்தோடனே யாரா அவன்டா எப்பட்றா எப்பட்றான்னு ஆரம்பிச்சிருவானோ. குடிக்கிற இடத்துல வந்து சாதி இல்லாமல் தான் ஒரு காலத்தில் இருந்தது.
முதல் சாதி ஒழியணும்ப்பா, சாதி ஒழியணும். ஒவ்வொரு வீட்டில் பெண் குழந்தை வச்சுருக்கவன் பிற மொத மொத அந்தந்த ஜாதியை தவிர்த்து வேறு ஜாதியெல்லாம் கல்யாணம் பண்ணணும்.
முதல்ல உங்க ஆளுங்க எங்க ஆளுங்கன்னு பிரிச்சு பேசுற நிறுத்தணும்.
பிரித்து பேசுகிறத நிப்பாட்டணும், சரியா?
கல்யாணம் பண்ணிட்டா
கல்யாணம் பண்ணி குடுக்கல் வாங்கல் வந்துட்டோம்னா ஓரளவுக்கு இந்த ஜாதியை துவேஷம் குறைஞ்சிரும்ல.
பையனை போட்டு தள்ளிடுவாங்கண்ணே.
அதுக்கு நாங்கள் வந்து ஒரு பத்தாயிரம் பேரை ஒரு லட்சம் பேரை பலி கொடுக்கணுன்றீங்க. அப்போது
அடப்பாவியில, எதுக்கு
அதான் கல்யாணம் பண்ணால் தான் கொள்றீங்களே.
லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாதீங்க, முறைப்படி கல்யாணம் பண்ணுங்க.
ஆ ஓ அப்போ ஒவ்வொருத்தரும் எடுத்து வந்து எப்பா பொண்ணு கொடு பொண்ணு கொடு உங்கள்கிட்ட வந்து கேட்குறோம் நாங்கள்.
ஆமாம், நீங்கள் தான் படிச்சுட்டீங்க, நல்ல சொத்து பத்து நல்லா இருக்கீங்கங்க.
நல்லா இருக்குது, நியாயம்.
இங்கே பாருங்க, பணக்காரன் இருக்கக்கூடிய எஸ்சி வீட்லேயும் இப்போ இவங்க வீட்லேயும் ஈக்குவலாக கல்யாணம் நடக்குதுங்க.
ம்
இப்போ எத்தனை எஸ்சி திருமணங்கள் வந்து சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏழை எளிய வீட்டுகளில் தாங்க இந்த பிரச்சனையே வருது. மிடில் கிளாஸுக்கும் கீழே இருக்கக்கூடிய மிடில் கிளாஸு அவங்க தான் பிரச்சனை.
அதான் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி மதம் மாதிரி கல்யாணம் பண்ணுறவங்களுக்கு இல்லை சாதி மாதிரி கல்யாணம் பண்ணுறவங்களுக்கு அரசாங்கம் ஒரு ஒரு கல்யாணத்துக்கு ஒரு பத்து லட்சம் ஐம்பது லட்சம் கொடுத்துடலாமா?
அவங்க கொடுத்தா நல்லாயிருக்கும்.
ஆ
கொடுத்தா உடனடியாக எல்லாருமே ஒத்து போயிடுவாங்க.
சரி, உங்கள் முதல்வர்கிட்ட சொல்லி இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி சாதி விட்டு சாதி மாதிரி கல்யாணம் பண்ணுறவங்களுக்கு ஒரு அரசாங்கம் ஒரு குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சி லட்சம் கொடுங்க அப்படின்னா அறிவிக்க சொல்லுங்கள்.
பேசுவோம் பேசுவோம். இருபத் இருபத்தஞ்சி லட்சம்லாம் கொடுக்குறது நாங்களே கஜானா காலியாகி உக்காந்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள்
இப்படி கேட்டால் அப்படி சொல்லிடுவாரு, அப்படி கேட்டால் அப்படி சொல்லிடுவாரு.
ஆ இல்லை சாதி ஒழியணும்னு சொல்கிறீங்களா, அதுக்காக சொன்னேன் நான்.
ஜாதி ஒழியணும், அதுக்கு என்ன வேலைன்னு நீங்கள் யோசிங்க.
ஆ சாதி ஒழிக்கிறதுக்கு அந்த ஒரு வழி தான் பொழுகுது.
நீங்கள் தான் நீங்கள் ரெட்டமலை சீனிவாசனுடைய பேரனாச்சே, அதனால் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள்.
ம் அவன் ஜாதியில் அவன் கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருங்கன்னு ஒரே வார்த்தையில் நான் சொல்லி முடிச்சேன்.
சரிங்க, ரொம்ப நன்றி ரெண்டு பேருக்குமே.